ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023ஆம் ஆண்டு முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். 2023ஆம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது 3ஆம் பார்வை 11ஆம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் 6 மாதம் வரை கால அளவு, அதாவது 1.5 வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சிம்மமும், சந்திரனுக்கு கடகமும், புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது. தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ பதிவும், அதாவது ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு 12 வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வீகம் தந்தை வழி பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேர பயணம், ரயில் பயணம், இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், கிளப்பு, ஏல சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் கடை, ஓகேங்களா? அவர் சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு கள்ள கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா? அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போட்டு தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போகிற அது எப்படி தான் பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு 12இல் ராகு இருந்தால் என்ன பலன், அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா? அப்போ மேசராசிக்காருக்கு 2இல், அப்போ ரெண்டில் என்ன, அப்போ 2க்கு அவர் 11ல் ராகு போகிறார். அப்போ 3க்கு 10ல் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
தனுசு லக்னம் தனுசு ராசி நேர்களே, உங்கள் லக்னத்துக்கு கோச்சர ராகு பகவான் 4ஆம் பாவத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இது மேலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆசைகள், எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிப்பு படிக்கிறவங்களுக்கு உயர்கல்வி படிப்பு மேலே ரொம்ப ரொம்ப அதீத பிரியம் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ரசாயன சம்மந்தப்பட்ட படிப்பு இந்த மாதிரி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்குங்க, ஓகேங்களா? அப்போ சிசேரியன் இந்த மாதிரி அமைப்பு நம்ம எடுத்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ரோட்டோரமாக நம்ம குடி போகணும், தார் ரோட்டோரம் ஒட்டி நம்ம குடியிருக்கணும், ஒரு பைபாஸ் ரோடு ஒட்டி நம்ம குடியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா அதுபோல் உங்களுக்கு அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே ஒரு மெத்த வீட்டில் குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களும் அந்த காலகட்டங்களில் ஒரு மெத்த வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் அதிக தூரம் பயணம் செய்கிறது, நீண்ட தூரம் பயணம் செய்கிறது, அதிகப்படியாக பயணம் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு அது அதிகப்படியாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? யாரோ பின்னி சூனி செய்வன்னு வச்ச மாதிரி ஒரு உணர்ற மாதிரி தடங்கள் மாதிரிலாம் காட்டும். அது அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுன்னா அதுக்கு உண்டான ஒரு வைத்தியங்கள் முறைகள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும், சிறப்பாக போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு 3ல் ராகு பயணிச்சுட்டு இருக்காரு, ஓகேங்களா? உங்களோட பாவத்தை 2க்கு அவரோட கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துக்கு பயணிச்சுட்டு இருக்காரு, ஓகேங்களா? ரைட்டு. அந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயுமே இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இடம் விட்டு இடம் மாறிட்டு இருப்போம், இல்லை குடும்பத்தை விட்டு நம்ம ஒரு சிறு சிறு பயணம் பண்ணி நம்ம வருமானத்தை ஈட்டிகிட்டு இருப்போம், இல்லை குடும்பத்தோடய ட்ராவல் பண்ணுவோம், ஓகேங்களா? குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வருமானத்துக்காக நம்ம முயற்சி பண்ணி அதிகப்படியான லாபத்தை பெறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்போ ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிற மாதிரி சிறு சிறு பயணத்துலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் நம்மளுக்கு வீரியமாக வரும், பேச்சு கொஞ்சம் ஃபோர்ஸாக வரும். அந்த மாதிரி காலகட்டங்களில் தன்னை விட்டு கொடுக்காத பேசுவோம், எதையுமே பார்த்து தாங்கிக்க மாட்டோம், அதான் எதிர்வாட்டம் பேசுவோம், பதிலுக்கு பதில் பேசுவோம். இந்த மாதிரிலாம் பேச்சுக்கள் நம்மளுக்கு வரும். அது மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சூதானம் நிதானமாக நம்ம பேசி கொஞ்சம் பக்குவப்படுத்த நம்ம நாமளை பக்குவப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ 3க்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா எப்பயுமே நம்மளோட முயற்சியை பற்றி நம்ம பேசுவோம், எதுவுமே விட்டு கொடுக்காத நடந்துக்குவோம். நம்ம எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வருமானத்தை பிடிக்கணும், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணாதான் நம்ம திருப்தி ஏற்படுற அளவுக்கு நம்ம நடத்தி கொடுப்பாரு. அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம்னா அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம், விடாமுயற்சி பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம இளைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உண்டான வருமானத்தை ஈட்டுவாங்க, உண்டான ஒரு கொள்கை கடைப்பிடிச்சி கொள்கை நிலப்படுத்தி காட்டி வெற்றி பெறுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து போய் பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ 4க்கு 4லேயே அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அவர் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுப்பாருங்க, படித்த படிப்புக்கு உண்டான அமைப்பு அமைச்சு கொடுப்பார். என்ன அமைச்சு கொடுப்பாரு? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு என்ன எதுக்கு சம்மந்தப்பட்டவர்? ரசாயனம், இந்த பூச்சி மருந்து, அதாவது கெமிக்கல் சட்டத்துபூர்வமான, அதாவது இயற்கைக்கு முரமான ஒரு விஷயத்துக்கு முரண்பட்டவர் ராகு. அப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட படிப்பு நீ படிச்சிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு நல்ல ஒரு தூக்கி விட்டுருவார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பு அடையுமான்னு கேட்டாக்க ஒரு சிறப்பு அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அது தாயார் உடல்நிலை பாதித்தாலும் பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? அப்போ நீண்ட தூரம் பயணம் பண்ணி ஒரு அதாவது அம்மாவுக்கோ நம்ம தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது சிறப்பான ஒரு பலன் அளிக்குங்க. அப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அது அந்த மாதிரி நம்ம பயணிக்கும் போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி உயர்கல்வியும் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட தூரம் பயணம் பண்ணி, அதை நீண்ட தூரம் பயணம் பண்ணி என்னங்க ஒரு ட்ராவல் பண்ணணும். அதாவது 2 wheeler travel, 4 wheeler travel, இந்த மாதிரி வாகனத்தை மூலியமாக ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கணுங்க. ஓகேங்களா? நம்ம பஸ்ஸில் இந்த மாதிரி பொது வாகனத்தில் போகிறது வேறு, நம்ம தனிப்பட்ட வாகனத்தில் போகிறது வேறு, வாடகை வாகனத்தை வேறு போகிறது வேறு. ஓகேங்களா? இந்த மாதிரி கட்டண வாகனது வேறு, வாடகை வாகனது ஒரு பலன். அப்போ வாடகை வாகனத்தில் போகிறது, சொந்த வாகனத்தில் போகிறது இந்த நல்ல பலனை கொடுக்குங்க. ஓகேங்களா? கட்டண வாகனத்தை போகிறது பொதுவான பலனை கொடுக்கும். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? 5ஆம் பாவத்துக்கு 12ஆம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க வந்து இப்போ ஃபாரினில் படிக்கிறோம், வெளியூரில் படிக்கிறோம், வெளிநாட்டில் படிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்படுற அந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைங்க. கரெக்டாக சிறப்பான அமைப்பு அமையும், கண்டிப்பாக அமையும், சிறப்பாக போயிட்டு வருவாங்க, சிறப்பாக வெற்றியோட வருவாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு ஏற்ற விரயம் ஆகுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தா பிறக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு உண்டான அது ஏதோ குறைபாடோட பிறப்பாங்க, பிறக்கும்போது அழைச்சிட்டு கொடுப்பாங்க, சிசேரியன் இந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு விரயத்தையும் செலவு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ வந்து அது அப்போ அந்த மாதிரி இல்லைனாக்கா நம்மளுக்கு என்ன நடக்குன்னா பூர்வீகத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். ஒன்று பூர்வீகத்தை நம்ம வெளியே வருவோம், இல்லை பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏதோ ஒரு விரயமாகும். இல்லை பூர்வீகத்தில் குலதெய்வம் கோயில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த மாதிரி அமைப்புன்னு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ நம்ம தொடர மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அரசியல் நம்ம பயணிக்கிறது, ஒரு மாந்திரத்தில் பயணிக்கிறது, ஜோதிடத்தில் பயணிக்கிறது, கலைத்துறையில் பயணிக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி மனைவழி பாரம்பரிய பயணிக்கிறது, மனைவழி பாரம்பரிய சொத்துல பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இதுலாம் பயணிக்கும் போது என்ன விரயமும் நம்ம அதாவது நம்ம பண விரயமாக போட்டு, நம்மளோட அதாவது பணத்தை விரயமாக போட்டு, நம்ம பயணத்தை விரயமாக போட்டு, நம்ம உழைப்பை விரயமாக போட்டு இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்குங்க. ஓகேங்களா? சிறப்பான ஒரு வாய்ப்பினை கொடுப்பார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு 11 இருக்காருங்க. அப்போ 6க்கு 11 இருக்கிறாருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு அடிமை வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். ஒரு கூலி வேலை கிடைக்கிறவங்களுக்கு ஒரு மார்ஜின் கிடைக்கும். ஒரு கமிஷன் ஏஜென்ட்டுக்கு நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். ஓகேங்களா? அரசு ஊழியராக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தாய் மாமன் வளர்ப்பு தாய் இந்த மாதிரி தொடர்புலாம் அவங்க கையை தொட்டு வாங்கிட்டு போகிறதுல ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ கடனை வாங்கினா கடனை கட்டிடலாம். அப்போ கொடுத்த கடனுக்கு நம்ம கொடுத்த கடன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 ரூபா வட்டி கொடுக்குறோமோ 10 ரூபா வட்டி திருப்பி வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது நீங்கள் நம்பலாம் செய்யலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா 7க்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அப்போ கூட்டாக தொழில் அமையும், தொழில் அமையும். இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் திருமணமாக ஒரு படித்தவங்களா ஒரு தொழில் நல்லா தொழில் செஞ்சுட்டு இருக்கிற குடும்பத்துலேருந்து நம்ம ஒரு வரன் வரும். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும். இல்லை வரக்கூடிய வரன் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வேலைக்கு போய் அவங்க தொழில் பண்ணியோ வேலைக்கு போயோ வருமானம் பண்ணி நம்மளை வந்து அவர் கை கொடுத்து நம்மளை தூக்கி விடுற அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் அப் இருக்கும். அது சமுதாயத்துக்கு நல்ல ஒரு பாயிண்ட் அப் இருக்கும். அதே மாதிரி அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 8க்கு 9 இருக்காரு. அப்போ 8க்கு 9 ராகு போயிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு திடீர்னு ஒரு நல்லதை பண்ணிட்டு போயிடுவாருங்க. திடீர்னு ஒரு யோகத்தை கொடுப்பார், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ திடீர்னு அதிர்ஷ்டம் பண்ணாங்க ஒரு லாட்டரி டிக்கெட் சொல்லலாம், ஒரு ஷேர் மார்க்கெட் சொல்லலாம், ஒரு சீட் லாட்டரி டிக்கெட் இல்லைன்னு சொல்லாதீங்க. இப்போ கேரளா இப்போ ஆன்லைனில் ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் ராகுனா ஆன்லைன் தான். அப்போ ஆன்லைன் போடுறப்ப திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான சிறப்பம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசி இதெல்லாம் போடலாம். கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நம்மளுக்கு சாதகமாக பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இன்சூரன்ஸ் பண்ண நம்மளுக்கு கோர்ட்டில் ஒரு தாமதமாக இருக்குதுனாக்கா தாமதத்தை வந்து உடச்சி விட்டு நம்மளுக்கு வேகத்தை படுத்தி நான் அது மூலம் நல்ல நன்மை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்மளுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 9க்கு 8 இருக்காருங்க. அப்படி இதை சொன்னது அப்படியே தாங்க வரும். ஓகேங்களா? அப்போ 9 9 8 9க்கு 8 இருக்காருன்னா நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்ல ஒரு யோகத்தை அடைவார். அப்போ திடீர்னு ஒரு பிரச்சனை சிக்குவாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஜாமீன் போகிறது, யாரும் முன்ன போய் நிற்கிறது நிற்கக்கூடாது. ஒரு கோர்ட்டு விஷயம் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சுதந்திரம் நடந்துக்கணும். ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வரும். ஆனால் பார்த்து கப்புன்னு பிடிச்சிக்கணும். ஒரு அசால்ட்டாக இருந்தாக்கா போயிடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்தாலும் தந்தை ஒரு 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 பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லை தந்தையார் இல்லை அப்படின்னா நீங்கள் தந்தையாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். இந்த ஜாதகர் உங்களுக்கு மகனாகவோ மகளாகவோ இருந்தால் அது உங்களுக்கு நடக்கும். இல்லை எதுவுமே இல்லைங்க, நான் ஒண்டி கட்டியாக தான் இருக்கிறேன் அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கொஞ்சம் கலந்த மாதிரி நடக்குங்க இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதிரி பாகத்துக்கு. ஓகேங்களா? Right, okay. அடுத்து 10க்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 10க்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்கன்னா மொத்தம் சொன்னது போல பார்த்தாங்க. இப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா யோசனை பண்ணி நிதானம் பண்ணி நம்ம ஒரு வரனை தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று படித்த வரனாகவும் ஒரு தொழில் பண்ணுற வரனாகவும் அதில் இருக்கிற ஒரு இருப்பிடம் அதில் இருக்கிற வரனாகவும் நம்மளுக்கு அமையக்கூடிய ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்பு நம்ம கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நல்ல ஒரு மார்ஜின் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11க்கு அவர் 6ல் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ 11க்கு அவர் 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 11க்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னாதான் நம்ம வந்து ஒரு மூத்த சகோதரிக்கு நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நம்ம உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நன்மை ஏற்படுங்க. இந்த காலகட்டங்களில் அவங்க இந்த மாதிரி கடன் வாங்கி கொடுக்கலாம், ஆதாரபூர்வமாக வாங்கி கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆதாரபூர்வமாக எழுத்து மூலியமாக பத்திரம் பண்ணி நம்ம அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். அப்போ இன்னொருத்தர் முதல் மூலியமாக நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். அப்புறம் என்ன அர்த்தங்க, நம்ம நண்பர்கள் ஒரு காரியம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னா அவங்க லாபம் கிடைக்கும். அவங்க மூத்த சகோதர சகோதரி ஒன்று செய்கிறாங்கன்னா லாபம் கிடைக்கும். இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய நம்ம ஒரு லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மார்ஜின் நம்மளுக்கு கிடைக்குங்க, ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 12ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு என்னதான் இருந்தாலுமே குழந்தைங்க மூலியமாக விரயங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெளியூர் வெளிநாடு ஃபாரின் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லை வெளியூர் PhD இந்த மாதிரி படிக்கிறாங்க, படிப்புக்காக போகிறாங்க. படிப்பும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த படிப்பு படித்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் அது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இயற்கைக்கு முரம்பானதா ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ரசாயனம் சம்மந்தப்பட்ட படிப்பாக இருந்து பட்சத்தில் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் வெளியூர் போய் படித்து விமானத்தில் போய் படித்து காற்றலையில் போய் மிதந்துட்டு போய் படிச்சுட்டு வந்தாவே, கடலை தாண்டி படிச்சுட்டு வந்தாவே அது எந்த ஒரு இதாக தான் சிறப்பாக இருக்குங்க. சிறப்பான வெற்றி சிறப்பான பலனை கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, பயணிச்சு பாரு, சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.